பிரதோஷ வழிபாடு. பிற தோஷங்களை போக்குவதே பிரதோஷம். இந்த மாதம் அதிசயமாக 3 பிரதோஷங்கள். நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம். நம சிவாய நம சிவாய ஓம். தில்லையிலாடும் அம்பல கூத்தன் ஆனந்த நடராஜன். எல்லையில்லாத ஆனந்தம் தருபவன் எங்கள் நடராஜன். மதுரையம்பதியில் 63 திருவிளையாடல் புரிந்தவன். மதுராபுரியில் மீனாட்சி புகழ் சுந்தரேஸ்வரன். நம சிவாய நம சிவாய ஓம். நம சிவாய நம சிவாய ஓம். தொல்லை இரும்பிரவி சூழும் தலை நீக்கி அல்லலறுத்து ஆனந்தமாக்கியதே. எல்லை மறுவா நெறியொழிக்கும் வாதவூர் திருவாசகம் எனும் தேன். ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய. ஓடி ஓடி உட்கலந்த ஜோதியை நாடி நாடி நாட்களும் மறந்து போய்.